இப்படத்தில் <tellan> சொல்லிக்கொண்டு நான் அந்த அகர திருத்தினால் பேசினார் திருவிக்கிரிவாய் மூர்விக்கி பாரிப்பர் பாரிப்பர் பிட்டுக்கு பாய்க்கும் நம்ம பிள்ளைக்கு ஸ்டார்ட்டிங் கடல்களுக்கு கேட்டு தேனும் எனக்கேட்டு நம்ம வழியாக அரசுக்கு கடல்களைக் கட்டிட்டு நம்ம சிவில் வந்து இப்ப நிலைக்கு

ಊಟಕ್ಕೆ ಹ್ಯಾಂಗ ಹೋಗಿರ್ತೆ ನೋಡ್ರಿಪ್ಪ ನೂರಾ ಮ್ಯಾಚ್ ಒಂದ ರನ್ನಿಗೆ ಆಯರ್ ಹಾಕಿ ಬಿಸಿಂದ ಅವರಿಗೆ ಬಾರಿಸಿ ಬಿಟ್ಟಿವಿ ನಾವು ಅಂತೂ ನಮ್ಮ ಕೆಲಸ ಮಾಡಿ ಒಗೆದು ಬಿಟ್ಟಿವಿ ಕಿನ್ನ ನನಗೆ ಬಾಲ್ ಒಗ್ಯಾಕ ಬರಂಗಿಲ್ಲ ಯಾವ ಯಾವ ಹೆಣಗಳು ನೌನ ಹಂತರದೊಳಗೆ ಯಾಡ ವಿಕೆಟ್ ತೆಗೆದು ಬಿಟ್ಟಿನ್ರಿಪ್ಪ ಅವು ಮುಕ್ಕಳೆಲ್ಲ ஃபைனல் கோகாங்கில தெரிய ஆ வேணகோல் யார பேட் கிட் கட்டிது எல்லாம் மணி மசூதி ஆகி விட்டு நோடி பைக்கின தேங்கி கரலனங்க மேட்ச் அந்தர்னே இன ஐத்ரி ப மேட்ச் இன நமது பேட்டிங் ஐத் இன தேங்கி கரலனங்க நாம ஹடுகுர்து அந்தர்னே நா பிடாங்கில ஏசலா மாத்ர வாட்ட காப் வைதந்திர வயூத நாயுர தன வாட்ட அந்தங்கில ஆர்சிவி தரந்துறங்கத்திரப்பா ஆர்சிவி அபிமானிகளோ வீடியோக்கு வந்து லைக் கொடுங்க Yaro yaro, ya ro, ghi <laughs> ghi ho, da hi ghi ho Nane 105 10 10 12 12 12 12 13 13 13 14 15 16 16 16 ನಾವು ಗೆಲ್ಲನ ಮತ್ತೆ ನಿಮ್ಮ ಹೆಣುಗಳು ಕೂಡ ನಾವು ಆಡಬೇಕು ಹಿಂಗಡಿ ಇದು ಕೆಲಸ